மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனைக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு இணக்கம் தெரிவிக்காததை அடுத்து இது குறித்து கட்சி உரிய காலத்தில் தீர்மானம் எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் கொண்ட மத்திய குழுவின் கூட்டம் நேற்று கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் தலைமையில் வவுனியாவில் நடைபெற்றுள்ள நிலையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சி ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் ஆகியோர் கொள்கை ரீதியாக தாங்கள் tamil பொது வேட்பாளர் திட்டத்தை ஆதரிக்கின்றனர் என்றும் அதை தங்கள் கருத்தாக பதிவு செய்யும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளனர். சி வி கே சிவஞானம், குருகுலராஜா, குலநாயகம், மட்டக்களப்பைச் சேர்ந்த ரஞ்சனி, குகதாசன், கலையரசன், மன்னாரைச் சேர்ந்த பரஞ்சோதி, கோப்பாய் பரஞ்சோதி, ரத்ன வடிவேல், ஆனோல்ட், இளஞ்செழியன் போன்றோர் tamil பொது வேட்பாளர் திட்டத்தை கடுமையாக எதிர்த்தனர். விவாதத்தின் முடிவில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உரிய சமயத்தில் கட்சி உரிய முடிவை எடுக்கும் மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளையும் அவர்களின் கருத்துக்களையும் கவனத்தில் எடுத்து உரிய வேளையில் முடிவை கட்சி எடுக்கும் என்று தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அறிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தையொட்டி தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்த கருத்துக்கள் சிலவற்றை மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டுள்ளார். tamil பொது வேட்பாளர் திட்டத்தை முன்னெடுத்தால் சிங்கள தரப்பில் tamil எதிர்ப்புணர்வு எகிரும் என்று சாரப்பட்ட சம்பந்தன் தமக்கு கருத்து தெரிவித்தார் என்பதை கூட்டத்தில் குறிப்பிட்டுள்ள ஸ்ரீதரன் எம்பி, tamil பொது வேட்பாளர் திட்டம் முட்டாள்தனமான யோசனை என்றோ பைத்தியக்காரத்தனமான யோசனை என்றோ என்னிடம் சம்பந்தன் குறிப்பிடவில்லை என்றார். இது தொடர்பில் நேற்றைய கூட்டத்தில் முடிவு எட்டப்படும் வரை tamil பொது வேட்பாளர் விடயம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கருத்து எதுவும் வெளியிடாமல் அதீத மௌனம் பேணினார் என கூட்டத்தில் பங்கு பற்றிய சிலர் தெரிவித்துள்ளனர். tamil பொது வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட பின்னர் இவ்விடயத்தில் சுமந்திரனின் கருத்து என்ன என்று மாவை சேனாதிராஜா வினாவியுள்ளார் என தெரிய வருகின்றது. இவ்விடயத்தை தொடர்ந்து சம்பந்தன் ஐயா தமக்கு கூறிய கருத்துக்களை சுமந்திரன் அப்போது விவரித்தார்.
மூன்று பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களையும் நாம் இப்போதைக்கு சமதூரத்திலேயே வைத்திருக்க வேண்டும். யாரோடும் நெருங்க தேவையில்லை. எங்களின் நிலைப்பாடு யாது என்பதை மூவருக்கும் நாம் தெரியப்படுத்திவிட்டோம். தேர்தல் தொடர்பான அவர்களின் அறிக்கைகள் வரட்டும். அவர்களின் கருத்து நிலைப்பாடுகளை கவனத்தில் எடுத்து உரிய சமயத்தில் நாம் கூடி ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம் என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தப்பிச் சென்றிருப்பாரா? முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதில்.
யுத்தத்தில் தோல்வியடைய போகின்றோம் என்று புலிகளின் தலைவர் பிரபாகரன் நன்கு உணர்ந்திருப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்தது எனவும் ஜெனரல் சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இறுதிக்கட்ட போரில் சுமார் பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான போராளிகள் ராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கும் சரணடைய வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் மீட்டுச் செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த தகவல்களும் இல்லை. ஐம்பத்தெட்டாவது படையணியின் தளபதியாகவே இதனை நான் கூறுகின்றேன். பொதுவாகவே பிரபாகரனை மீட்டுச் செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதற்கு முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து பிரபாகரன் தப்பிச் செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாகவே இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வலயங்கள் என்பனவற்றிலிருந்து மீண்டு செல்வது என்பது எளிதான விடயமல்ல என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் tamil மக்களுக்கு நீதி இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை. சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் தெரிவிப்பு.
முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் தின நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு மலர் தூவி வணங்கி அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் அக்னஸ் கலமாட் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் tamil மக்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதை சர்வதேசத்திற்கு கூறுவதே எங்களின் முதன்மையான நோக்கம். அதற்குரிய விசாரணைகளை நடத்துவதற்கான படிநிலைகளை நாம் மேற்கொள்ள உள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்துவதற்கு பாதுகாப்பு தரப்பினரால் பல்வேறு இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையிலும் மக்களின் பேரெழுச்சியுடன் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை சர்வதேச மன்னிப்பு சபையின் தலைவர் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை ஒட்டி இலங்கைக்கு வருகை தந்ததை அடுத்து ஏ ஒன்பது வீதியில் இருந்த அனைத்து ராணுவ முகாம்களும் அகற்றப்பட்டுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபையின் தலைவர் இலங்கைக்கு வருகை தருவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னதாக இந்த ராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டு அங்கு கடமையில் இருந்த இராணுவத்தினர் அவர்களுடைய பிரதான இராணுவ தளங்களுக்கு அனுப்பப்பட்டதோடு ராணுவ முகாம்களாக இருந்த கொட்டகைகளும் முற்றாக அகற்றப்பட்டுள்ளன.
சஜித், அனுர, ரணில் கொண்ட மும்முனை விவாதமாக அமைய வேண்டும், டிலான் பெரேரா வலியுறுத்தல்.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கிடையில் நடைபெறவுள்ள விவாதத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் கட்டாயம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். இருமுனை விவாதமாக அல்லாமல் குறித்த விவாதம் மும்முனை விவாதமாக அமைந்தால்தான் அது பொருத்தமானதாக அமையும் என்று ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சஜித் அனுரவுக்கு இடையிலான விவாதம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளுக்கு இடையிலான விவாதங்களை நடாத்துவதற்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தின்படி இரு கட்சிகளின் பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நாட்களில் ஒன்றில் நடாத்தவும் தலைவர்களுக்கிடையே விவாதம் ஒரு நாளில் நடாத்தவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
எலான் மஸ்கை நேரில் சந்தித்த ஜனாதிபதி ranil wickremesinghe.
ஜனாதிபதி ranil wickremesinghe டெஸ்லா மற்றும் ஸ்டார்லிங்க் நிறுவன தலைவர் ஈலோன் மஸ்கை இன்று நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு இந்தோனேசியா பாலியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் ஸ்டார்லிங்க் வலையமைப்பை இலங்கையில் செயல்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இலோன் மஸ்க் சிறப்பு விருந்துபசாரம் கொடுத்து அசத்தியுள்ளார்.
சகோதரியின் பெயரில் டென்மார்க் சென்று பிரஜா உரிமை பெற்ற பெண் யாழில் கைது.
யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் தனது சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு மற்றும் வங்கி ஆவணங்களை போலியாக பெற்ற குற்றச்சாட்டில் டென்மார்க் பிரஜையை யாழ்ப்பாண போலீசார் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டு தற்போது டென்மார்க் பிரஜா உரிமை பெற்று டென்மார்க்கில் வசிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவில் தனது சகோதரியின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை பெற்று டென்மார்க் நாட்டிற்கு சென்றுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வசித்த அவரது சகோதரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் தனக்கு கடவுச்சீட்டு எடுப்பதற்காக விண்ணப்பித்த போது அவரது பெயரில் ஏற்கனவே கடவுச்சீட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அவருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படவில்லை. அதன் போதே தனது சகோதரி தனது பெயரில் கடவுச்சீட்டு எடுத்து வெளிநாடு சென்ற விடயம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தனது தாயாரின் இறுதிக் கிரிகைக்காக டென்மார்க்கில் இருந்து வந்தவர் போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தனது சகோதரியின் பெயரில் யாழ்ப்பாணத்தில் வங்கிக் கணக்கொன்றினையும் ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அறிந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சகோதரி யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டென்மார்க் பிரஜையான பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவில் ஐந்தாம் கட்ட தேர்தல் இன்று.
இந்தியாவில் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் இடம்பெற்று வரும் நிலையில் ஐந்தாம் கட்ட தேர்தல் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமானது. இதன்படி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பலத்த பாதுகாப்புகளுடன் இன்று மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. பீகார், ஜார்க்கண்ட், மராட்டியம், ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், காஷ்மீர், லடாக் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஐந்தாம் கட்ட தேர்தல் இடம்பெறுகின்றது. இதுவரை நிறைவடைந்துள்ள நான்காம் கட்ட தேர்தல்களில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ளன. இதேவேளை இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளதுடன் ஜூன் மாதம் முதலாம் திகதி அன்று ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றதை அடுத்து ஜூன் மாதம் நான்காம் திகதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முதற்கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உட்பட இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி தேர்தல் நடைபெற்றது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாம் கட்டமாக கேரளா உட்பட பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளில் தேர்தல் இடம்பெற்றது. இதனை அடுத்து கடந்த ஏழாம் திகதி மூன்றாம் கட்டமாக குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட பத்து மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொன்னூற்றி மூன்று தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றதுடன் கடந்த பதிமூன்றாம் திகதி தொன்னூற்றி ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன.
பாஜக என்றுமே சிறுபான்மையினருக்கு எதிரானது அல்ல, பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி.
பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரம் தொடர்பாக செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ளார்.
அதில் பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரானது அல்ல என்றும் சிறுபான்மையினருக்கு எதிராக நான் ஒரு வார்த்தை கூட பேசியது இல்லை என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்திய அரசியலமைப்பு என்பது மதச்சார்பற்ற அமைப்பு, அதனை தவிர்த்து மதத்தின் அடிப்படையில் பிரிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் யாரையும் சிறப்பு குடிமக்களாக ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இல்லை என்றும் கூறினார். ஆனால் இந்த உணர்வை காங்கிரஸ் தொடர்ந்து மீறி வருவதாகவும் வாக்கு வங்கி அரசியலுக்காக சிறுபான்மையினரை பயன்படுத்தி வருவதாகவும் இதனை அம்பலப்படுத்துவதே தமது முயற்சி என்றும் அவர் அந்த பேட்டியில் குறிப்பிட்டார். அம்பேத்கர் மற்றும் ஜவஹர்லால் நேரு உள்ளிட்டோர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள். மத அடிப்படையில் இட ஒதுக்கீடு வழங்கப்பட மாட்டாது என்று அப்போதே முடிவு செய்யப்பட்டுவிட்டது. இப்போது காங்கிரஸ் அதிலிருந்து விலகிச் செல்கிறது என்றும் காங்கிரஸ் மீதான தனது விமர்சனங்களை முன்வைத்தார் பிரதமர் மோடி. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
தமிழர்கள் தமிழில் வழிபட தமிழர்களே தடை. டென்மார்க்கில் செந்தமிழ் சைவ அருட்சுனையர் மீதான தாக்குதலுக்கு கண்டனம்.
டென்மார்க்கில் அமைந்துள்ள இந்து ஆலயத்திற்குள் சைவ அர்ச்சனையர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருகோணமலையில் இருந்து சென்ற செந்தமிழ் அர்ச்சனையர் சிவத்திரு தம்பிரான் சுவாமிகள் மீதே இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக வேல்முருகன் திருக்கோயில் நிர்வாகம் டென்மார்க் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் பல தடயங்களையும் விட்டுச் சென்றுள்ளதுடன் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த தாக்குதலை சைவநெறி கூடமும் பொது அமைப்புகளும் கண்டித்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. அறிக்கையில் தமிழர்கள் தமிழில் வழிபட தமிழர்களே தடையாக இருக்கும் இப்பேரிடர் நிகழ்வு தமிழுக்காக உயிர் நீத்த வலி சுமந்த மே மாதத்தில் நிகழ்ந்திருப்பது பெரும் கொடுமை. இந்த வன்முறைக்கு அறிவு படைத்த நற்தமிழ் சமூகம் தொடர்ந்தும் tamil வழிபாடு டென்மார்க் வேல்முருகன் திருக்கோவிலில் நடைபெற வழி செய்து வன்முறை குழுவுக்கு பதில் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இயற்கையும் இறையும் அறமும் கொடுமைக்காரர்களுக்கு தண்டனை வழங்கும் என கண்டன அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் டெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். ஈரானின் புதிய அதிபராக துணை ஜனாதிபதி முகமது முக்பர்.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு உத்தியோகபூர்வ அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை அவர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிய நிலையில் அதன் பாகங்கள் இன்று திங்கட்கிழமை அடையாளம் காணப்பட்டன.
இந்த சூழலில் விபத்தில் அவர் உயிரிழந்து விட்டதாக அந்த நாட்டு ஊடக நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அஜர்பைஜான் நாட்டிற்கு சென்ற அதிபர் ரெய்சி அங்கிருந்து ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டது. சுமார் பதினேழு மணி நேர தேடலுக்கு பிறகு ஹெலிகாப்டரின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மீட்பு பணிகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டர் முழுவதும் தீயில் கருகி உருக்குலைந்து காட்சியளிக்கிறது. விபத்து நிகழ்ந்த இடம் வனப்பகுதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பனி சூழ்ந்த வானிலை காரணமாக விபத்து நிகழ்ந்த இடத்தை அடையாளம் காண்பதில் சிக்கல் இருந்தது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர் விபத்து நடைபெற்ற இடம் அடையாளம் காணப்பட்டது. விபத்தில் சிக்கியவர்கள் யாரும் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை என்ற அதிர்ச்சியான செய்தியை ஈரான் நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் அணை திறப்பு விழாவில் பங்கேற்க அதிபர் ரெய்சி சென்றிருந்தார். அவருடன் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் மற்றும் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மாலிக் அகமதி உள்ளிட்ட சில மூத்த அதிகாரிகளும் விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டரில் இருந்தனர். அவரது மறைவு அந்நாட்டு மக்களிடையே துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக நாடுகள் ஈரானுடன் இருந்த இந்த நேரத்தில் நிற்பதாக தெரிவித்துள்ளன. அறுபத்தி மூன்று வயதுடைய ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி சமீப காலங்களில் அதிகம் பேசப்படும் தலைவர்களில் ஒருவராக காணப்பட்டார். ரைசி சமீபத்தில் உமா ஓயா திறப்பு விழாவில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் புதிய அதிபராக துணை அதிபர் முகமது முக்பர் பதவியேற்க உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.